அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. இந்த பாரத தேசத்தில் கடகம் அப்படின்னு ஒரு பெரிய நகரம் இருந்தது. அதில் குச்சகன் அப்படின்னு ஒரு வேதியர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன் பெயர் கௌச்சிகன் அப்படின்னு பெயர். அந்த மகனை நன்றாக போற்றி வளர்த்து வந்தார். அந்த மகனுக்கு இந்த உலக வாழ்க்கையில் அவ்வளவாக நாட்டம் இல்லை. அதனால் அவன் வனத்திற்கு சென்று நான் தவம் செய்கிறேன் அப்படின்னு அவன் போயிட்டான். வனத்தில் போய் தவம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது சுற்றி ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்தால் கூட அவருடைய மனசுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு இறை உணர்வில் மூழ்கி அவர் தவம் செய்து கொண்டிருந்தார். நிறைய மிருகங்கள் எல்லாம் அவருடைய உடல்ல ஏதாவது இம்சை பண்ணும். அப்பொழுது கூட அவர் அதற்கு எந்த ஒரு எதிர்வினையுமே ஆற்ற மாட்டார். அப்படி மனம் ஒருமுகப்பட்டு அவர் தவத்தை செய்து கொண்டிருந்தார். அதனால அவருக்கு பேரே மிருகண்டு அப்படின்னு ஒரு பெயர் அவருக்கு ஏற்பட்டு விட்டது. இந்த அரும் தவத்தை பார்த்து இறைவன் அவருக்கு அருள் புரிகிறார். அந்த இறைவனுடைய அருளை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு தவம் கலைந்த பிறகு தன்னுடைய அப்பாவை பார்க்கலாம் அப்படின்னு அந்த குச்சகனை பார்க்கறதுக்கு வர்றார். அப்பா அவர் சொல்றார், அப்பா நீ தவம் பண்ணதெல்லாம் ரொம்ப நல்லது, இறைவன் அருளை பெற்றது அதை விட நல்லது, நீ இப்பொழுது திருமணம் செய்து கொண்டு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆனா அவர் அதுக்கு முதல்ல ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் அப்பா நிறைய எடுத்து சொல்றாரு, இல்வாழ்க்கையிலேயே நிறைய அறங்கள் செய்ய முடியும் அப்பா, துறவரம் தான் சிறந்ததுன்னு நினைக்கவே நினைக்காத, முதல்ல நீ இல்வாழ்க்கையில் இரு, அப்போதுதான் நீ நிறைய பேருக்கு நல்லது செய்ய முடியும்னெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா அவர் ஒரு விருத்தை அப்படிங்கிற ஒரு பெண்ணை அவர் திருமணம் செய்து கொண்டார். அதற்கப்புறம் அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. மார்க்கண்டன் அப்படின்னு அந்த குழந்தைக்கு பெயர். இந்த மார்க்கண்டர் அப்படிங்கிற அந்த குழந்தை தான் அப்புறம் மார்க்கண்டேயன் அப்படிங்கிற அந்த ஒரு ரிஷியாக அவர் மாறுவார். அவருடைய கதையெல்லாம் நாம் கந்த புராணத்தில் பார்க்கலாம். இது என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த கதையிலிருந்து அப்படின்னா, இல்லறம் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி வைக்கக்கூடிய அளவிற்கு அது கீழானது அல்ல. அதை நன்றாக புரிந்து கொண்டு இல்லறத்தை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தினால் மற்றவர்கள் அந்த துறவரத்தை செய்வதை காட்டிலும், துறவர வாழ்க்கையை நடத்துவதை காட்டிலும் இல்லற வாழ்க்கையில் மிகவும் நன்றாகவே அவர்கள் இருக்கலாம். துறவரத்திற்கு சென்றார்கள் அப்படின்னு சொன்னா அங்க பழி ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும், அங்க ஒரு ஜாக்கிரதை இருக்கணும். இல்லறத்துல அறத்தை நன்றாக செய்தால் அவர்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் வள்ளுவர் இந்த குறள்ல நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நாம இந்த மார்க்கண்டேயருடைய கதையிலையும் அதைத்தான் புரிந்து கொள்கிறோம்.